இயேசு கிறிஸ்து அல்லது பிதாவாகிய தேவன் நம்மை பரலோக பிரஜைகளாக பார்த்தாலும் நாம இன்னும் பூரணமான பரலோக பிரஜைகளாக மாறல. நமக்குள்ள இன்னும் பூமியினுடைய காரியங்கள் ஒட்டி கொண்டு இருக்கிறது. தாவீது சொல்ல, என்னுடைய ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது போல நம்முடைய ஆத்துமா இன்னும் மண்ணோடு தான் ஒட்டி கொண்டு இருக்கிறது. நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணம், நம்முடைய செயல், நம்முடைய நோக்கம், ஏன் சில நேரங்களில் நம்முடைய பேச்சு அது உலகத்தானை போல தான் இருக்கிறது. ஆனால் தேவன் எப்படி உங்களை என்னையும் பார்க்கிறாரு? பரலோக பிரஜைகளாக பார்க்கிறார். ஆமென். பரலோக பிரஜைகளாக பார்க்கிறார். ஆனால் நம்ம இன்னும் யாரும் பரலோக பிரஜைகளுக்குரிய அந்த 100% நம்ம அடையலை. நம்முடைய ஆசைகள், நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய எண்ணங்கள் கூட பாருங்களேன், சராசரியா அந்த உலக பிரகாரமான ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய சகல ஆசைகள் தான் நமக்கு இருக்கிறது. நம்ம எல்லாரும் முற்றம் துறந்த முனிவர்களா? இல்லை. நம்ம இந்த உலகத்தான் என்னென்ன காரியங்களை செய்கிறாங்களோ அதைத்தான் நாமளும் செய்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் நாமளும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் தேவன் உங்களையும் என்னையும் பரலோக பிரஜைகளை பார்ப்பதற்கான ஒரு முகாந்தரம், ஒரு முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா, உங்க மேல என் மேல இயேசு கிறிஸ்துனுடைய நாமம் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் இருக்கிறது. நல்லா கரங்களை தட்டுங்களேன்.